ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் வரும்போதுதான் என் முகம் உன் மீது படும். சவால் தங்கமே, சவால். தொட்டுவிடு. தொட்டுவிட்டால் உன் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். உன் காரியத்தில் வெற்றி நிச்சயம். நீ ஈடுபடும் செயல்களெல்லாம் உனக்கு வெற்றியை மட்டுமே தரும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன். காலங்கள் பல கடந்து பலமுறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படியோ வாழ்க்கை நடத்தி கொண்டு ஓடிக்கொண்டு இருந்தாய். கீழே விழுந்த உன்னை என் கைபிடித்து தூக்கினேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமே இல்லை. ஜெயித்து கொண்டுதான் வந்திருக்கிறாய். இதை நீ நினைவில் நிறுத்திக்கோ. பல பேர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயோ நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறாய். நல்லது தங்கமே, உனக்கு நீயே உண்மையாக இரு. உனக்கு நீ உண்மையாக இரு. நான் இப்போது நன்றாக இருக்கிறேன் தாயே, இனியும் நன்றாக இருப்பேன் தாயே என நீயே உனக்கு அங்கீகாரம் அளித்துக்கோ. வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகளில் உன்னை ஈடுபடுத்திக்கோ. உன்னுடைய சொல்லில் மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்வாய். உன் செயலில் மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக உணர்வாய். உனது வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதை உணரப்போகிறாய். இதில் நீ உனக்கு உண்மையாக இருந்தேன்னா மற்றவர்களுக்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை தங்கமே, அவசியமே இல்லை. கண்மணியே, திரும்பவும் சொல்கிறேன், பல பேர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீயோ அனைத்தையும் கடந்து இந்த தாயே கதியென்று என்னிடம் ஒப்படைத்து என்னை விடாமல் நீ பூஜித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் தாய் நான். உன்னை வாழ்வில் உயர்த்துவதே என் கடமை. நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் அதனால் ஒரு கலவரம் தெரிகிறது. இந்த நிலையிலிருந்து தாயே நான் மீண்டு வர முடியாதா என்று புலம்புகிறாய். என்னிடம் கதறி அழுகிறாய். இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது.
கண்மணியே, மனிதன் செய்யும் தவறுகளில் மிகவும் மோசமானது ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவரை தவறாக விமர்சிப்பது. வார்த்தைகளை பார்த்து கொட்டு, வார்த்தைகளை பார்த்து வெளிப்படுத்து. அவதூறாக பேசிக்கொண்டிருக்கிறாய் என் பிள்ளை என்று நான் அவர்களை கண்டித்து விட்டேன். ஒருவருடைய வார்த்தையை நம்பி வாழ்க்கையை இழக்காதே. ஏன்னா வார்த்தைகளை மாற்றிவிடலாம், வாழ்க்கையை மாற்ற முடியாது. யாருக்கும் உன்னை கணிக்கும் உரிமை கிடையவே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு உன்னை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்குமே தவிர உன் வழிகள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மதிப்பை கேட்டு வாங்கும் இடத்தில் இருக்காதே, விரும்பித்தானே கொடுக்கும் இடத்திற்கு உன்னை உயர்த்திக்கோ. அடுத்தவன் வளர்ச்சியை விமர்சிக்கும் நேரம் நீ உன் வளர்ச்சிக்காக செலவிட்டுப்பார். அவனை விட அவனை விட அந்த கேடுகட்டவனை விட நீ உயர்ந்து நிற்பாய். எப்படி பேசிவிட்டான் உன்னை, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஓரளவுதான் பொறுத்து கொண்டிருப்பேன். என் பிள்ளையை எப்படி நீ இப்படி விமர்சிக்க முடியும் என்று நானும் கடிந்து கொண்டு கோபத்தை காண்பித்துக் கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ என்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படக்கூடாது. ஆனால் ஒன்று தங்கமே, உன்னை ஒருவர் விமர்சனம் செய்யும் போது குய்யோ முய்யோ என குதிக்காமல், மனித மிருகமாய் மாறாமல் சற்று பெருமையும் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு இருப்பது மிக மிக அவசியம். இது நடைமுறையில் கடைபிடிப்பது கடினம்தான், மிக கடினம்தான். அதை விட்டுட்டு நீ முதல்ல ஒழுங்கா என்று தேவையில்லாமல் தர்க்கம் பேசி பிரச்சனை செய்யாதே. வேண்டாம், வாதமே வேண்டாம். அவனுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லை. இது பழிவாங்கும் தன்மையை அதிகரிக்க செய்யும். தெருவில் எத்தனையோ நாய்கள் குரைத்து கொண்டிருக்கும். அவ ஒவ்வொன்றிற்கும் நீ கல்லெறிந்து கொண்டிருந்தால் நீ போகும் இடத்தை அடைய முடியுமா? முடியாது, அடையவே முடியாது. நீ சரியாக இருந்தால்தான் மற்றவர்களை குறை சொல்ல வேண்டுமென்றால் எல்லோரும் ஊமையாகத்தான் வாழ வேண்டும். உன் குறைகள் உன் கண்களுக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு எளிதாக புலப்பட்டுவிடும். அதே போல் அவர்கள் குறை அவர்களுக்கு தெரியாது, உன்னால் எளிதில் பார்க்க முடியும். இது ஒரு பண்ட மாற்று குறை. பண்ட மாற்று முறை குறை கூறுவது உலகத்திலே மிகவும் எளிமையான விஷயம். அதே சமயம் விமர்சனம் செய்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள். நாம் பெரிய மேதாவி என்ற நினைப்பு வரக்கூடாது. நெஞ்சில் நீ நேர்மையோடும் துணிவும் இருந்தால் பார்வையில் ஒரு திமிர் இருக்கத்தானே செய்யும். தப்பில்லை தங்கமே. எப்படி வேண்டுமானாலும் மற்றவர்கள் குறை பேசிட்டு போகட்டும், உனக்கு வலிக்கிற மாதிரி பிறர்க்கும் வலிக்கும் என்று எவன் உணர்கிறானோ அவனுக்கு பெயர்தான் மனிதன். இல்லையெனில் அவனுக்கு பெயர் மிருகம் தங்கமே.
எனவேதான் என் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழக்கூடாது. உன்னை நம்பி வாழ பழகு, போதும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள். மந்திரம் தேடாதே, ஒரு தந்திரமும் நாடாதே. முதலில் உன்னை தேடு. ஊர் ஊராக சுற்றக்கூடாது. உன் மனதை ஆரோக்கியமாக வைத்து உன்னை மட்டும் சுற்றிப்பார். ஊர் உனக்கு மகுடம் சூட்டி உத்தமன் என பட்டம் தந்தாலும், உடல் உன்னை கைவிட்டாலும் உன் பட்டமும் உன் பதவியும் பிடிசாம்பலாகிவிடும். தங்கமே, உன் குடும்பத்தை நேசித்து விடு. அது உன் குடும்பம் என கண்டும் கண்டு கொண்டு விடு. ஓடி ஓடி உழைக்கிறாய், உன் குடும்பத்திற்கு காவல் தெய்வமாக நின்று விடு. ஆனால் உனக்கு காவல் தெய்வமாக, உன் உயிருக்கு காக்கும் கடவா கடவுளாக இருப்பது உன் உடல் மட்டும் தான். உடலை நல்லா வச்சிக்கோ என்று சொல்கிறேன். எப்படி என்று கேட்கிறாயா? மனதை அழகாக வச்சிக்கோ, எண்ணத்தை அழகாக வச்சிக்கோ. கண்டதை போட்டும் உன் மனதிற்குள் ஏற்றாதே. தங்கமே, தளர்ந்து நிற்காதே, சோர்ந்து இருக்காதே. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான், நிகழ்வு மட்டும்தான். முயன்றால் எட்டும் உயரம்தான் உன் வெற்றி. இந்த வாராகித்தாய் சரியாக சொல்வேன். எந்த அளவுக்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கோ. உன் வெற்றியை தடுக்க யாருமே இல்லை இங்கு. என் தங்க பிள்ளையே, வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன, உனக்கு நிறைய காலங்கள் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. எப்போதும் நிராகரிப்புகள் தான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். திருப்திகரமாக வாழ உன்னால் இயன்றால் சூழ்நிலையை மாற்றிக்கோ, இல்லையெனில் மனநிலையை ஆக்கப்பூர்வமாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கை தரம் உயரும் போது எல்லோரிடமும் அக்கறை காட்டு, இல்லையேல் சுற்றி உள்ள உறவுகள் விலகிச் சென்று விடுவார்கள். அறிவு ஒன்றுதான் உன்னிடக்கு உன்னிடத்தில் இருக்கும் பயத்தை அகற்றும் அரிய மருந்து. அறிவை நீ வளர்த்து கொண்டால் எல்லாவித பயங்களும் ஒளிந்துவிடும். ஏமாற்றம் வலியை தந்தாலும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் என்பது நிச்சயம். தன்னை போல்தான் பிறரும் என்று நினைப்பவர் ஒருபோதும் பிறருக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். தங்கமே, தீங்கு செய்ய மாட்டார்கள். ஒருவரின் வளர்ச்சி எவரையும் மனிதனாக மாற்றாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. என் செல்ல பிள்ளையே, ஒருவரை ஒருவர் அன்பினால் பழகிக்கோங்க. கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ்ந்து வார். வாழ்க்கை உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மிக சந்தோஷமாக இருக்கும். முயற்சி செய்துதான் பாரேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.